இன்றைய திருப்பலி வாசகங்கள் நவம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, பொதுக்காலத்தின் முப்பத்தி மூன்றாம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம். உலகைப் படைத்தவரே உங்களுக்கு உயிரையும் மூச்சையும் மீண்டும் கொடுப்பார். மக்கபேயர் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இருபதிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய. சகோதரர்கள் எழுவரும் அவர்களுடைய தாயும் கைது செய்யப்பட்டார்கள். சாட்டையாலும் வார்களாலும் அடிக்கப்பட்டு சட்டத்திற்கு முரணாக பன்றி இறைச்சியை உண்ணும்படி மன்னனால் கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். எல்லாருக்கும் மேலாக அவர்களுடைய தாய் மிகவும் போற்றுதற்குரியவர், பெரும் புகழுக்குரியவர். ஒரே நாளில் தம் ஏழு மைந்தர்களும் கொல்லப்பட்டதை அவர் கண்டபோதிலும் ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் அவை அனைத்தையும் மிக துணிவோடு தாங்கிக் கொண்டார். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தாய்மொழியில் அறிவுரை கூறினார். பெருந்தன்மை நிறைந்தவராய் பெண்ணுக்குரிய பண்பையும் ஆணுக்குரிய துணிவையும் இணைத்து அவர்களிடம், நீங்கள் என் வயிற்றில் எவ்வாறு உருவானீர்கள் என நான் அறியேன். உங்களுக்கு உயிரும் மூச்சும் அளித்தது நான் அல்ல. உங்களுடைய உள்ளுறுப்புகளை ஒன்று சேர்த்ததும் நான் அல்ல. உலகைப் படைத்தவரே மனித இனத்தை உருவாக்கியவர். எல்லா பொருட்களையும் உண்டாக்கியவர். அவரே தம் இரக்கத்தினால் உங்களுக்கு உயிரையும் மூச்சையும் மீண்டும் கொடுப்பார். ஏனெனில் அவருடைய சட்டங்களை முன்னிட்டு நீங்கள் இப்போது உங்களை பொருட்படுத்துவதில்லை என்றார். தாம் இகழப்படுவதாக அந்தியோக்கு நினைத்தான். அந்த தாயின் கூற்றில் ஏளனம் இருப்பதாக ஐயுற்றான். எல்லாருக்கும் இளைய சகோதரர் இன்னும் உயிரோடு இருக்கக் கண்டு, உன் மூதாதையரின் பழக்க வழக்கங்களை நீ கைவிட்டுவிட்டால் உன்னை செல்வனாகவும் பிறர் அழுக்காறு கொள்ளும் வகையில் உயர்ந்தவனாகவும் ஆக்குவதோடு என் நண்பனாகவும் ஏற்றுக்கொண்டு உனக்கு உயர் பதவி வழங்குவேன் என்று சொன்னது மட்டுமின்றி உறுதியும் கூறி ஆணையிட்டான். மன்னன் அவரை மிகவும் வேண்டிக் கொண்டதால் அந்த தாய் தன் மகனை இணங்க வைக்க இசைந்தார். ஆனால் அந்த கொடுங்கோலனை ஏளனம் செய்வதாய் அவர் தன் மகன் பக்கம் குனிந்தவாறு தம் தாய் மொழியில், மகனே, என் மீது இரக்கம் கொள். ஒன்பது மாதம் உன்னை என் வயிற்றில் சுமந்தேன். மூன்று ஆண்டுகள் உனக்கு பாலூட்டி வளர்த்தேன். இந்த வயது வரை உன்னை பேணிக் காத்து வளர்த்துள்ளேன். குழந்தாய், உன்னை நான் வேண்டுவது விண்ணையும் மண்ணையும் பார். அவற்றில் உள்ள அனைத்தையும் உற்று நோக்கு.
கடவுள் இவை அனைத்தையும் ஏற்கெனவே இருந்தவற்றிலிருந்து உண்டாக்கவில்லை. இவ்வாறே மனித இனமும் தோன்றியது என்பதை அறிந்து கொள்வாய். இக்கொலைஞனுக்கு அஞ்சாதே. ஆனால் நீ உன் சகோதரர்களுக்கு ஏற்றவன் என மெய்ப்பித்துக் காட்டு. இறைவனின் இரக்கத்தால் உன் சகோதரர்களோடு உன்னையும் நான் திரும்பிப் பெற்றுக் கொள்ளும்படி இப்போது சாவை ஏற்றுக்கொள் என்று சொல்லி ஊக்கமூட்டினாள். தாய் பேசி முடிப்பதற்குள் அந்த இளைஞன் பின்வருமாறு கூறினான். எதற்காக நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? மன்னனின் கட்டளைக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன். மோசே வழியாக எங்கள் மூதாதையருக்குக் கொடுக்கப்பட்ட திருச்சட்டத்தின் கட்டளைக்கே கீழ்ப்படிவேன். எபிரெயருக்கு எதிராக எல்லா வகைத் துன்பங்களையும் திட்டமிட்ட நீ கடவுளின் கைக்குத் தப்பமாட்டாய் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. பதிலுரைப் பாடல் பல்லவி. நானோ விழித்தெழும்போது உம் உருவம் கண்டு நிறைவடைந்தேன். நானோ விழித்தெழும்போது உம் உருவம் கண்டு நிறைவடைந்தேன். நானோ விழித்தெழும்போது உம் உருவம் கண்டு நிறைவடைந்தேன். ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தைக் கேட்டருளும். என் வேண்டுதலை உற்றுக் கேளும். வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் என் மன்றாட்டிற்குச் செவி சாய்த்தருளும். பல்லவி. நானோ விழித்தெழும்போது உம் உருவம் கண்டு நிறைவடைந்தேன். என் நடத்தை உம் பாதைகளில் அமைந்துள்ளது. என் காலடிகள் உம் வழியினின்று பிறழவில்லை. இறைவா, நான் உம்மை நோக்கிக் கூப்பிடுகிறேன். ஏனெனில் நீர் எனக்குப் பதில் அளிப்பீர். என் பக்கம் உம் செவியைத் திருப்பியருளும். என் விண்ணப்பத்திற்குச் செவி சாய்த்தருளும். பல்லவி. நானோ விழித்தெழும்போது உம் உருவம் கண்டு நிறைவடைந்தேன். உமது கண்ணின் மணியென என்னைக் காத்தருளும். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன். பல்லவி. நானோ விழித்தெழும்போது உம் உருவம் கண்டு நிறைவடைந்தேன். நற்செய்தி வாசகம். ஏன் என் பணத்தை வட்டிக்கடையில் கொடுத்து வைக்கவில்லை? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்தொன்பது, இறை திருவசனங்கள் பதினொன்றிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. இயேசு எருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னதைக் கேட்டுக் கொண்டிருந்தவர்கள் இறையாட்சி உடனடியாகத் தோன்றப் போகிறது என நினைத்தார்கள். அப்போது இயேசு மேலும் ஓர் உவமையைச் சொன்னார். உயர் குடிமகன் ஒருவர் ஆட்சியுரிமை பெற்றுவரத் தொலை நாட்டிற்குப் போகப் புறப்பட்டார். அப்போது அவர் தம் பணியாளர் பத்துப் பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுத்து அவர்களை நோக்கி நான் வரும்வரை இவற்றை வைத்து வாணிகம் செய்யுங்கள் என்று சொன்னார்.
அவருடைய குடிமக்களோ அவரை வெறுத்தனர். எனவே இவர் அரசனாக இருப்பது எங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லித் தூது அனுப்பினர். இருப்பினும் அவர் ஆட்சியுரிமை பெற்றுத் திரும்பி வந்தார். பின்னர் தம்மிடம் பணம் வாங்கியிருந்த பணியாளர் ஒவ்வொருவரையும் ஈட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களைக் கூப்பிட்டு அனுப்பினார். முதலாம் பணியாளர் வந்து ஐயா உமது மினாவைக் கொண்டு பத்து மினாக்கள் சேர்த்துள்ளேன் என்றார். அதற்கு அவர் அவரிடம் நன்று நல்ல பணியாளரே மிகச் சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தீர். எனவே பத்து நகர்களுக்கு அதிகாரியாய் இரும் என்றார். இரண்டாம் பணியாளர் வந்து ஐயா உமது மினாவைக் கொண்டு ஐந்து மினாக்களை ஈட்டியுள்ளேன் என்றார். அவர் எனவே நீர் ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்று அவரிடம் சொன்னார். வேறொருவர் வந்து ஐயா இதோ உமது மினா ஒரு கைக்குட்டையில் முடித்து வைத்திருக்கிறேன். ஏனெனில் நீர் பண்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சி இப்படிச் செய்தேன். நீர் வைக்காததை எடுக்கிறவர் நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார். அதற்கு அவர் அவரிடம் பொல்லாத பணியாளரே உன் வாய்ச்சொல்லைக் கொண்டே உனக்குத் தீர்ப்பிடுகிறேன். நான் கண்டிப்பானவன் வைக்காததை எடுக்கிறவன் விதைக்காததை அறுக்கிறவன் என உனக்குத் தெரியுமல்லவா? அப்படியானால் ஏன் என் பணத்தை வட்டிக்கடையில் கொடுத்து வைக்கவில்லை? நான் வந்து அதை வட்டியோடு திரும்பப் பெற்றிருப்பேனே என்றார். பின்பு அருகில் நின்றவர்களிடம் அந்த மினாவை எடுத்துப் பத்து மினாக்கள் உள்ளவருக்குக் கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள் ஐயா அவரிடம் பத்து மினாக்கள் இருக்கின்றனவே என்றார்கள். அவரோ உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும் இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்றார். மேலும் அவர் நான் அரசனாக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்குக் கொண்டுவந்து என் கண்முன்னே படுகொலை செய்யுங்கள் என்று சொன்னார். இவற்றைச் சொன்னபின் இயேசு அவர்களுக்கு முன்பாக எருசலேம் புறப்பட்டுச் சென்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கே புகழ்.